இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய வசனம் சூரா தௌபால நூத்தி பதினெட்டாவது வசனமாக அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு சஹாபிகளை பார்த்து சஹாபிகளை பற்றி உண்டான விஷயத்தை இதில் எடுத்து வைக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல நிறைய போர்கள் நடந்தது. அந்த போர்கள்ல மிக முக்கியமான போர் என்ன அப்படின்னா தபூக்குடைய யுத்தம். தபூக்குடைய யுத்தத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆம் ஏழாம் மற்ற போர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழமை என்னவா இருக்குன்னு சொன்னா, எல்லா சஹாபாக்களுக்கும் போருக்கு வரும்படியான அழைப்பு விடுப்பாங்க. ஆனா அந்த சஹாபாக்கள்ல நபர்களை சூஸ் பண்ணுவாங்க. நீங்க வாங்க, நீங்க வேண்டாம், நீங்க வாங்க, நீங்க வாங்க. சில சஹாபாக்கள் தன்னாகவே தானாகவே வந்து யார சொல்ல நான் வர்றேன், நான் அந்த போருக்கு கலந்துக்கிறேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இல்ல இல்ல, உங்க வீட்டுல உங்களுடைய தாயார் இருக்கிறாங்க, அவங்கள பணி அவங்களுக்கு பணிவிடை செய்யும். இன்னும் சொல்ல போனா பெரும் பெருமான போர்கள்ல முக்கியமான சஹாபாக்கள் கலந்துக்கல, அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல்படி. குறிப்பாக உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க பத்ர் யுத்தம், பத்ருடைய யுத்தத்துல கலந்துக்கல. ஏன்னு சொன்னா பத்ருடைய யுத்த களத்திற்கு போறதுக்கு முன்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அனுமதி கேட்கிறாங்க. அப்ப நபி மறுத்துட்டாங்க. உங்களுடைய மனைவி, அதாவது நபியினுடைய மகளார், அவங்களுக்கு உடம்பு முடியாம இருக்கு, அவங்களுடைய பணிவிடையில இருங்க. இப்போ தபூக்குடைய யுத்தம் அப்படி கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு ஏலான் பண்ணாங்க, எந்த அளவுக்கு அறிவிப்பு செஞ்சாங்கன்னா, எல்லாரும் வந்துடணும், யாரும் மிஸ் ஆயிடக்கூடாது, யாரும் வராம விட்டுறக்கூடாது, யாரும் வராம இருந்துடக்கூடாது. அதுல மதினாவை பாதுகாப்பதற்காக, மதினாவினுடைய காவலுக்காக விரலை விட்டு எண்ணக்கூடிய சில சஹாபாக்களை தவிர மற்ற எல்லா சஹாபாக்களும் வந்துடணும் என்பதாக நபியினுடைய ஆணை. போர் படை கிளம்பி தபூக்குடைய மைதானத்திற்கு போயிடுச்சு. மூணு சஹாபிகள் அந்த போருக்கு போக வேண்டும், ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சுக்கிட்டு போயிடுவோம் என்பதாக யோசிச்சு மூணு பேர் போகல. அதுல முதல் நபர் கஅப் இப்னு மாலிக், மிகப்பெரிய சஹாபி. அதே மாதிரி ஹிலால் இப்னு ரபியா, மூன்றாவது முராரா என்ற சஹாபி. மூன்று சஹாபி. ஹிலால் இப்னு ரபி என்ற சஹாபியும் முராரா என்ற சஹாபியும் வயசானவங்க. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு கொஞ்சம் வாலிப வயசுள்ளவங்க.
இந்த மூன்று பேரும் ஒரு சின்ன தேவைக்காக அந்த தேவையை முடிச்சுட்டு போறதுக்கு அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துருவோம் என்ற எண்ணம் தான், போகக்கூடாதுன்னு எண்ணம் இல்லை. மூன்று பேருக்கும் போகக்கூடாது என்ற எண்ணம் இல்லை. மாறாக கொஞ்சம் இன்னைக்கு போறது நாளைக்கு போயிடுவோம், இன்னைக்கு போறத நாளைக்கு போயிடுவோம். கஅபு இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவங்க தன்னை தன்னை பத்தி இந்த ஹதீஸ தன் தான் அவங்களே அறிவிக்கிறாங்க. நான் எப்படி இருந்தேன் அப்படின்னா, தபூக்குடைய யுத்தத்திற்கு சஹாபாக்களும் நபியும் போயிட்டாங்க. என்னுடைய ஒரு சின்ன தேவை முடிஞ்சிருச்சு, உடனே முடிஞ்சிரும், முடிஞ்ச உடனே நான் கிளம்பிடுவேன். கிளம்புறதுக்கு என்கிட்ட எப்படிப்பட்ட வாகனம் இருக்குதுன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தபு அதாவது சஹாபாக்களும் தபூக்குடைய யுத்தத்திற்கு போறதுக்கு முன்னாடியே நான் போய் சேர்ற மாதிரி உண்டான திடகாத்திரமான வாகனம் என்கிட்ட இருக்கு, அதுக்குண்டான தயாரிப்போட தான் நான் இருக்கிறேன் என்பதாக கஅபு இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க. ஒரு நாள் முடியுது, ரெண்டாவது நாள் போயிடுவோம், ரெண்டாவது நாள் காலையில போயிடுவோம். ரெண்டாவது நாளும் முடியுது, அந்த வேலை அவங்க அவங்க என்ன நினைச்சு இருந்தாங்களோ அந்த வேலை முடியல. மூணாம் நாளும் கடங்குது. நாலாவது நாள் கஅபு இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு செய்தி வருது, தபூக்குடைய இடத்துல இருந்து போர் நடக்கல, தபூக்குடைய போர் நடக்கல. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா சஹாபாக்களையும் கூட்டு போய் அந்த இடத்துல இருந்து எதிரிகளை எதிர்பார்த்தாங்க. எதிரிகள் பயந்து வரல. அந்த இடத்துல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்பி வர்றாங்க, மதீனாவை நோக்கி வர்றாங்க என்ற செய்தி வந்த உடனே கஅபு இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த இரண்டு சஹாபிகளும் என்ன செய்யறதுன்னு தெரியாம தன்னைத்தானே நிந்தித்து கொண்டு, ஐயோ நம்மளை முனாஃபிக்குன்னு சொல்லிடுவாங்களோ, அல்லது நம்மளை பொய்யான விஷயத்துல ஏதாவது அகப்பட்டுருவோமோ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படையும் வந்திருக்கு. படம் வந்ததுக்கு பின்பாக நபி அவர்களுக்கு இந்த சிந்தனையில கஅபு இப்னு மாலிக் இந்த படையில வந்திருக்கிறாரா இல்லையான்னு அந்த செய்தி அவருக்கு நபி அவர்களுக்கு போகல. யார் யார் வரல என்பதாக யோசிக்கிறாங்க. எல்லாம் யோசிச்சதுக்கு பின்பாக நபி அவங்க நபி அவர்களுடைய சிந்தனைக்கு வருது, கஅபு இப்னு மாலிக் என்னாச்சு, அவரை காணோமே. அப்போ ஒரு பனு சலமா கோத்திரத்தை சார்ந்த ஒரு மனிதர் சொன்னாரு, அவர் முக்கியமான ஏதோ ஒரு வேலைக்காக மதீனாலே தங்கிட்டாரு. அப்ப இதை கேட்ட உடனே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்க, உங்க வார்த்தைக்கு உங்க வார்த்தை கெட்ட வார்த்தை, நீங்க பேசுறது கெட்ட வார்த்தை, உண்மையிலேயே அவர் அங்க மதீனால தங்கி இருக்கிறது ஹைரான விஷயத்துக்காக தங்கி இருக்கல என்பதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. எல்லா சஹாபாக்களும் மதீனாவுக்கு வந்துட்டாங்க.
கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு வந்த படைகள் போயிட்டு வந்த படையில் உள்ள சஹாபாக்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறாங்க. எல்லா முகமும் வாடிய முகமா இருக்குது. நபி கஅப் இப்னு மாலிக் விஷயமா என்ன முடிவெடுப்பாங்கன்னு தெரியலையே. ஏன்னு சொன்னா தபூக்குடைய யுத்தம் இவ்வளவு கடுமையான யுத்தம், ரொம்ப வெயில், ரொம்ப வெயில், பேரிச்சம்பழங்களுடைய அறுவடை நேரம். எந்த அளவுக்கு பதிவு செய்யறாங்கன்னா, ஒரு குருவி பேரிச்சம்பழம் கொத்துல போய் ஒரு தன்னுடைய அழகை கொத்திருச்சு அப்படின்னா அதனுடைய முழு கொத்தும் கீழே விழுங்குற அளவுக்கு அறுவடையுடைய நேரம். இவ்வளவு நிலையில தபூக்குடைய யுத்தத்துக்காக அழைப்பு வருது. சஹாபாக்களுடைய உள்ளம் எல்லாம் எப்படி இருந்துச்சு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளை கூப்பிட்டா, நம்மளை நேரா நீ வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா நம்ம போவோம், நம்மளை கூப்பிடலை அப்படின்னா நம்ம இருந்து போவோம் அப்படின்ற தன் தன்மை எண்ணம் தான் நிறைய சஹாபாக்களுக்கு இருந்துச்சு. அப்படியே பதிவு செய்யறாங்க. புகாரிலையும் இருக்கு, இது திரு இது முஸ்லீம்லையும் பதிவு செய்யப்பட்டது. அப்ப இந்த மாதிரி உள்ள எண்ண நிலைமையில இந்த போர் முடிஞ்சு வர வர்றாங்க. எல்லா சஹாபாக்களும் ஒரு விதமான எண்ணத்தோடு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கும்பொழுது ஒரே வார்த்தை சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுடைய விஷயத்துல என்ன தீர்ப்பு அளிக்கிறானோ அது வரைக்கும் அமைதியாக இருங்க, அது வரைக்கும் அமைதியாக இருங்க. அப்போ கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் நான் பொய் சொல்லிடுவோனோ, பொய் சொல்லிட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றிருப்பாங்க. அந்த ஹதீஸ்ல வருது, கிட்டத்தட்ட எண்பது நபர்களுக்கும் மேலாக நான் வராததுக்கு உண்டான காரணம் என்ன என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த காரணத்தை ஏற்றுக்கொண்டாங்க. வராத நபர்களுக்காண்டி துஆ செஞ்சாங்க. அதே மாதிரி நானும் இந்த காரணத்துக்காக தான் வரல யாரோ சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் பொய் சொல்லியிருந்தா நான் தப்பிச்சிருப்பேன். ஆனா எனக்கு மனசு வரல. நான் உண்மையிலேயே நான் வந்து போகக்கூடிய எண்ணம் இருந்து தயாரிப்பு இருந்து போகல. அதனால என்னை அல்லாஹ் என் விஷயத்துல பொய்யன் என்பதாக தெரிவிச்சிடக்கூடாது, எனவே நான் பொய் சொல்லலை என்பதாக அந்த மஜ்லிஸை விட்டு எந்திரிச்சு வர்றாங்க. கிட்டத்தட்ட அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்றான், வஅலா ஸலாசத்தில் லதீன குல்லிஃபு. எப்படி நபி அவர்கள் ஏவுனாங்கன்னு சொன்னா, இந்த மூன்று நபர்கள்ட்டையும் யாரும் பேசாதீங்க, இந்த மூன்று நபர்கள்ட்டையும் யாரும் பேசாதீங்க. யாரும் எத்தனை நாளைக்கு பேசக்கூடாது அது தெரியல. நபியினுடைய அல்லாஹுடைய வசனம் வர்ற வரைக்கும் பேசாதீங்க.
நாற்பத்தி எட்டு நாள் இந்த மூன்று சஹாபிகள்கிட்ட யாரும் எந்த சஹாபியும் பேசல. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹுடைய சச்சா அபு கதாதா, கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு சொல்றாங்க, எனக்கு இந்த உலகத்திலேயே அபு கதாதா ஆகிய என்னுடைய சச்சாவை தவிர வேற யாரும் எனக்கு பிடித்தமில்லை, வேற யாரும் எனக்கு பிடித்தவர் கிடையாது. ஒரு தடவை அபு கதாதா நான் போய் பார்க்கும் பொழுது அவர் என் விஷயமா அல்லாஹும் ரசூலும் தான் உங்களுடைய விஷயத்துல அறிவாங்க, எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாம மூஞ்சியை திருப்பிட்டு போயிட்டாங்க. இப்ப கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னுடைய உலகமே இருந்துருச்சு, என்னுடைய உள்ளம் ரொம்ப கடினமாக ஆயிருச்சு, நான் தனிமைப்படுத்தப்பட்டேன். எங்க போனாலும் கடை வீதிக்கு போறாங்க யாராவது சலாம் சொல்லுவாங்களா, மஸ்ஜிதுக்கு போறாங்க யாராவது சலாம் சொல்லுவாங்களா, இல்ல. எங்க போனாலும் சஹாபாக்கள் மூஞ்சியை திருப்பிட்டு போயிட்டே இருந்தாங்க, யாரும் பேசுறது இல்லை. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அல்லாத இரண்டு சஹாபாக்கள் எப்போ நபி அவர்கள் இவர்களிடம் பேச வேண்டாம் என்பதாக சொன்னாங்களோ அப்பத்திலிருந்து வீட்டை விட்டு வெளியே வர்றதில்லை. அப்போ அழ ஆரம்பிச்சாங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் அழுதாங்க. நாற்பத்தி ஒன்பதாவது நாள் காலையில கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய வீட்டினுடைய மாடியில ஃபஜ்ர் தொழுகிறாங்க. அந்த நேரத்துல ஒரு சஹாபி வந்து, கஅப் இப்னு மாலிக்கே, உனக்கு அல்லாஹ் சுப செய்தி சொல்லிட்டான், நீங்க நிரபராதி என்பதாக சொல்லிட்டான், நீங்கள் பொய்யர் இல்லை என்பதாக அல்லாஹ் நிரூபித்து விட்டான் என்பதாக சொன்னவுடன் தான் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்களுக்கு உயிரே வந்தது மாறி இருந்தது. இப்ப இந்த சம்பவத்தின் மூலமாக நாம இன்றைக்கு நாம என்ன படிப்பு எடுக்கணும்? நமக்கு முன்பாக அல்லாஹ்வுடைய அழைப்பு வருதா, மார்க்கத்தினுடைய தேவை இருக்குதா, தீனுடைய பணிகளுக்கான தேவைகள் நமக்கு முன்பாக வைக்கப்படுதா? உதாரணத்துக்கு ஒரு பள்ளிவாசல் கட்டப்படுது, உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. என்னுடைய தீனுடைய அழைப்பிற்காக, தீனுடைய தேவைகளுக்காக மார்க்கத்தினுடைய அழைப்பு எனக்கு முன்பாக வந்து என்னால் என்ன முடியுமோ அதை செய்வதை துரிதமாக செய்யணும். அல்லாஹ் இன்னொரு வசனத்துல சொல்றான், சூரா தௌபா அதே அத்தியாயத்துல, சஹாபாக்கள் தபூக்குடைய யுத்தத்தை அறிவிப்பு கேட்ட உடனே அவர்கள் எந்த அளவுக்கு யோசிச்சாங்க அப்படின்னா, தபூக்குடைய ஆஹ் இல்ல நம்ம கிளம்பிடணும், இதான் இவ்வளவுதான், இந்த வினாடி தான் அவர்கள் தாமதித்தார்கள். அல்லாஹ் எப்படிப்பட்ட ஆயத்தை இறக்குனான்னு சொன்னா, இல்லா தன்ஃபிரு, நீங்க கிளம்புறீங்கன்னு சொன்னா, நீங்க வெளியே கிளம்பல, அல்லாஹ்வுடைய பாதையில வெளியே கிளம்பல அப்படின்னா, யுஅஸிபுக்கும் அதாபன் அலீமா, உங்களுக்கு மகத்தான பெரும் கொண்ட வேதனையை உங்களுக்கு கொடுப்பேன். அதுக்கு அது மட்டும் இல்லாமல் வயஸ்தபதில் கௌமன் கைராக்கும், உங்கள் அல்லாத வேற சமூகத்தை உங்களை அழிச்சிட்டு உங்களை போக்கிட்டு வேற சமூகத்தை கொண்டு வருவேன், உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. யாரை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை?
சஹாபாக்கள் நான் போக மாட்டேன்னு சொல்லல, ஒரு நிமிடம் தாமதிச்சாங்க. அந்த இப்படிப்பட்ட ஆயத்தை இறக்கினான். அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில குர்ஆனுக்காகவும் மார்க்கத்திற்காகவும் அல்லாஹ்வுடைய பணிகளுக்காகவும் எனக்கு முன்னாடி என்ன வருதோ அதை முடிக்கிறதுக்கு உண்டான சாத்தியம் என்கிட்ட என்ன இருக்கு? செல்வம் இருக்கா? செல்வத்தை கொடுக்கிறது. எந்த துவா இருக்கா? துவாவை செய்யறது. அல்லது நேரம் இருக்கா? நேரத்தை கொடுக்கிறது. அல்லது சிந்தனை இருக்குதா? அதுக்கு உண்டான முயற்சிகளை செய்யறது. இன்னைக்கு இல்லை, நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு இல்லை, நாளை கழிச்சு பார்ப்போம், கொஞ்சம் நாள் தாமதமா பண்ணிக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க அப்படிதான் கேட்பாங்க, கேட்கிறவங்க கேட்கட்டும், ஒன்றும் இல்லை அப்படின்னு மட்டும் நினைக்கவே கூடாது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அழைப்பு வந்து விட்டால் அதற்கு உடனே நம்மளுடைய சக்திக்கு தகுந்தவாறு பதிலளிக்க வேண்டும் என்பதுதான் இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு படிப்பினையாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அழைப்பை நம்மால் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அதனுடைய முழு வீரியத்தை நாம் காட்டக்கூடிய நல்ல நசீபை தருவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.